ஆடிப்பூரம் அம்மனுக்கு வளையல் படைத்து வழிபடுவது ஏன் தெரியுமா? ஆடி மாதத்தில் வர வெள்ளி, செவ்வாய், ஞாயிறு கிழமைகள்ல போலவே பூரம் நட்சத்திரமும் அம்பிகைக்குரியதா கொண்டாடப்படுது. கிழமை, திதி, நட்சத்திரம்னு அனைத்து சிறப்பும் பெறும் ஆடி மாசத்துல வர்ற பூர நட்சத்திரத்துல அம்பிகைக்கு விழா எடுத்து கொண்டாடப்படுது. திருமண வரமும் குழந்தை வரமும் தரும் திருநாளா ஆடிப்பூரம் திருநாள் கொண்டாடப்படுது. இந்த நாள்ல அம்மனுக்கு வளையல் வாங்கி கொடுத்து வழிபடுறது மிக முக்கியமானதா சொல்றாங்க. திருச்சியில வளைகாப்பு அம்மன்ற பெயர்லேயே அம்மன் அருள் செய்றாங்க. இந்த அம்பிகைக்கு ஆடிப்பூரத்தன்னைக்கு கர்ப்பமா இருக்கிற பெண்ணுக்கு 7வது மாசத்துல என்னென்ன சடங்குகள் செய்வாங்களோ அது அத்தனையும் செஞ்சு வளைகாப்பு நடத்துறது வழக்கம். மற்ற நாள்கள்ல இல்லாம ஆடிப்பூரத்தன்னைக்கு மட்டும் எதுக்காக அம்மனுக்கு வளையல் வாங்கி சாத்துறாங்க, எதுக்காக அம்மனுக்கு வளைகாப்பு நடத்தப்படுதுன்னு இந்த காணொலியில தெரிஞ்சுக்கலாம். ஆடி மாசத்துல அம்மனுக்கு கொண்டாடப்படுற மிக முக்கியமான விழாக்கள்ல ஒண்ணு ஆடிப்பூரம். 27 நட்சத்திரங்கள்ல 11வதா வர்ற நட்சத்திரம் தான் பூர நட்சத்திரம். எல்லா மாசத்துலயுமே பூர நட்சத்திரம் வந்தாலும் ஆடி மாசத்துல வர்ற பூர நட்சத்திரத்துக்கு தனி சிறப்பு இருக்கு. 12 வைணவ ஆழ்வார்கள்ல ஒருவரான ஆண்டாள் நாச்சியார் அவதரித்தது ஆடி மாத பூர நட்சத்திரத்துலன்னு சொல்லப்படுது. மகாலட்சுமியின் மறு அவதாரமான ஆண்டாளின் அவதார தினத்தை தான் ஆடிப்பூரம், ஆண்டாள் ஜெயந்தின்னு பலவிதமான பெயர்கள்ல கொண்டாடப்பட்டு வருது. ஆடிப்பூர திருநாள் அன்னைக்கு எல்லா வைணவ திருத்தலங்கள்ல மட்டும் இல்லாம எல்லா அம்மன் கோவில்கள்லயுமே சிறப்பு ஹோமங்கள், பூஜைகள், சிறப்பு அலங்காரங்கள் நடத்தப்படும். ஆண்டாள் அவதரிச்ச திருத்தலமான ஸ்ரீவில்லிபுத்தூர்ல 10 நாட்கள் ஆடிப்பூர திருவிழா நடைபெறும். 10வது நாள்ல ஆண்டாள் ஸ்ரீ ரங்கமன்னார் திருக்கல்யாணம் நடக்கும். இந்த திருமணத்துல கலந்துக்கிட்டு திருமாங்கல்ய நிகழ்வை பார்த்தா திருமணமாகாதவங்களுக்கு சீக்கிரமே திருமணம் நடைபெறுமா. ஆண்டாள் தான் விரும்பிய ஸ்ரீரங்கம் ரங்கநாதரையே கணவரா அடைஞ்சதை போல நமக்கும் விருப்பம் போல மன வாழ்க்கை அமையுன்றது நம்பிக்கை. இந்த வருஷம் ஆடிப்பூரம் ஆகஸ்ட் 7ஆம் தேதி புதன்கிழமை, அதாவது நாளைக்கு வருது. ஆகஸ்ட் 6ஆம் தேதி மாலை 6:42 மணியில ஆரம்பிச்சு ஆகஸ்ட் 7ஆம் தேதி இரவு 9 மணி வரைக்கும் பூரண நட்சத்திரம் இருக்கும்.
அன்னைக்கு நாள் முழுதும் அமிர்த யோகமும் நிறைஞ்சிருக்குன்றதால ஆகஸ்ட் 7ஆம் தேதி நாள் முழுவதும் ஆடிப்பூர வழிபாட்டை செய்யலாம். திருமணம், குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கிறவங்க ஆடிப்பூரத்தன்னைக்கு அம்மனுக்கு வளையல், குங்குமம் வாங்கி கொடுத்து வேண்டிக்கலாம். ஆடிப்பூரத்தன்னைக்கு மட்டும்தான் அம்மனுக்கு வளைகாப்பு நடத்தப்படும். அம்மனின் வளைகாப்புக்கு வளையல் வாங்கி கொடுத்து கோயில்ல பிரசாதமா கொடுக்கிற வளையல பெண்கள் அணிஞ்சுக்கிட்டாங்கன்னா குழந்தை பாக்கியமும் திருமண பாக்கியமும் கிடைக்கும்ன்றது நம்பிக்கை. ஆடி மாசத்துல அம்மனோட சக்தி அதிகமா இருக்கும். உலக மக்களை காப்பதற்காக அன்னை பார்வதி மண்ணில் அவதாரம் எடுத்ததும் ஆடிப்பூரத்தில் தான் சொல்லப்படுது. அதனால ஆண்டாள் நாச்சியார் மட்டும் இல்ல, அன்னை உமாதேவியும் அவதரிச்சது இந்த நாள்லன்னு சொல்லப்படுது. உலகத்துக்கே அன்னையா இருக்கக்கூடிய அன்னை பராசக்திக்கு ஆடி மாசத்துல வளைகாப்பு திருவிழா நடத்தப்படுது. அம்மனுக்கு ஆடிப்பூரத்தன்னைக்கு வளைகாப்பு திருவிழா நடத்துறதுக்கு கதை ஒண்ணு சொல்லப்படுது. முன்னொரு காலத்துல ஆடி மாசத்துல அம்மனுக்கும் சிவனுக்கும் திருவிழா நடத்தப்பட்டிருக்கு. திருவிழா முடிஞ்சு கூட்டம் சென்ற பிறகு அந்த இடத்துல கர்ப்பிணி ஒருவர் வந்திருக்காங்க. ஓய்வெடுக்கிறதுக்காக உட்கார்ந்திருந்த அந்த பெண்ணுக்கு திடீர்னு பிரசவ வலி ஏற்பட்டிருக்கு. ஆனா அவளுக்கு உதவி செய்யறதுக்கு அங்க யாருமே இல்லை. இருந்தாலும் அம்பிகையோட பக்தையான அந்த பெண் அன்னை பராசக்தி தனக்கு உதவி செய்வாங்க, உதவ வருவாங்கன்னு தீவிரமா நம்பினாங்க. அதன்படி அம்பிகையும் மருத்துவச்சி உருவத்துல வந்து அந்த பெண்ணுக்கு பிரசவம் பார்த்தாங்க. வந்திருக்கிறது பார்வதி தேவிதான்னு உணர்ந்த அந்த பெண் தனக்காக அம்பிகை வந்த இந்த நாளை அனைவரும் கொண்டாடணும்னு கேட்டுக்கிட்டதாகவும் இந்த வளைகாப்பு திருவிழாவை கொண்டாடணும்னு கேட்டுக்கிட்டதாகவும் சொல்லப்படுது. அந்த பெண்ணுக்கு அம்பிகை அளிச்ச வரத்தின்படி இந்த நாள்ல அம்பிகைக்கு வளைகாப்பு நடத்தி வழிபடுறவங்களுக்கு வேண்டும் வரம் கிடைக்குமாம், அன்னையின் அருள் கிடைக்கும் என்பதும் நம்பிக்கை. ஆடிப்பூரத்தன்னைக்கு பக்கத்துல இருக்க அம்மன் கோயிலுக்கு போய் வளையல் வாங்கி கொடுத்து நம்முடைய வேண்டுதலை சொல்லி வழிபடலாம். திருமணம், குழந்தை வரம் வேண்டுபவங்க வீட்டிலேயே எளிமையான முறையில வழிபடுறதால அம்பிகையோட அருள் கிடைக்கும். வீட்டுல ஒரு மணப்பலகைய கிழக்கு மேற்கா போட்டு அதுக்கு மேல மாக்கோலம் போட்டு சிவப்பு நிற துணி இருந்தா விரிச்சுக்கலாம். சிவப்பு துணி இல்லைன்னா மாக்கோலத்திலேயே அப்படியே வச்சு வழிபடலாம். அந்த மணப்பலகையில வீட்டுல இருக்க ஏதாவது ஒரு அம்மனின் படத்தை வச்சு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு பூ போட்டு அலங்காரம் செஞ்சுக்கலாம். அம்மன் படத்துக்கு முன்னாடி வளைகாப்புக்கு சீர் வைக்கிறது போல சந்தனம், குங்குமம், வளையல், அக்ஷதை, பூ இதெல்லாம் தனித்தனி தட்டுல பரப்பி வச்சுக்கோங்க. வளையலால அம்மனுக்கு மாலை கட்டி போடலாம்.
அம்மனுக்குரிய மந்திரங்கள், ஸ்லோகங்கள் சொல்லி அம்மனை அந்த மனையில எழுந்தருள செய்யணும். எதுவும் தெரியாதவங்க அபிராமி அந்தாதி படிக்கலாம். அக்ஷதை பூ அம்மனின் காலடியில சமர்ப்பித்து வழிபடணும். அம்மனுக்கு ஆரத்தி கரைச்சு திருஷ்டி கழிக்கணும். அம்மனின் படத்தை எடுத்து பூஜை அறையில எப்பவும் வைக்கிற இடத்துல வச்சிடலாம். அந்த மணப்பலகைய வீட்டுல கூடத்துக்கு எடுத்து வந்து யாருக்கு திருமணம் நடக்கணுமோ அல்லது யாருக்கு குழந்தை வேண்டுமோ அவங்கள உட்கார வச்சு அம்மனுக்கு செஞ்சது போலவே நலங்க வச்சு ஆரத்தி காட்டணும். அக்ஷதை பூக்கள் தூவி அவங்கள வாழ்த்திய பிறகு அந்த பெண்ணின் கையில வளையல மாட்டி விடணும். அம்மன் அமர்ந்த இடத்துல நாமும் அமர்ந்து அந்த சடங்குகள் செய்யறதால நம்முடைய வேண்டுதல் நிறைவேற நிச்சயம் அம்மன் அருள் செய்வாங்க. அப்புறம் அப்படியே எழுந்து போய் பூஜை அறையில அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டு அம்மன் முன்பு விழுந்து வணங்கணும். தேங்காய், வெத்தலை பாக்கு, பழம் வச்சு குழந்தை வரம் வேண்டும் பெண்ணின் முந்தானையில நிரப்பி பூஜை அறையில போய் வழிபடணும். இந்த தேங்காய அடுத்த நாள் ஏதாவது இனிப்பு செஞ்சு சாப்பிடலாம். காரமான உணவு சமைக்கிறதுக்கும் வழக்கமான உணவு சமைக்கிறதுக்கும் பயன்படுத்தக்கூடாது. குழந்தை வரம் வேணும்னு நினைக்கிற பெண்கள் கோயிலுக்கு போய் அங்க குளிக்கிறதுக்கு வசதி இருந்தா குளிச்சுட்டு ஈரப்புடவையோட அங்க இருக்க மரத்தை சுத்தி வரணும். நீங்க அணிஞ்சிருக்கிற புடவைய முந்தானையில இருந்து கொஞ்சமா கிழிச்சு அதுல ஒரு கல் அல்லது மஞ்சள் கிழங்கு வச்சு அம்மனை நினைச்சு அந்த மரத்துல கட்டி விடணும். கோயில்ல குளிக்க வசதி இல்லைன்றவங்க வீட்லயே குளிச்சுட்டு புடவை முந்தானையில இருந்து ஒரு பகுதியை எடுத்துட்டு போய் வழிபாட்டை செய்யலாம். எதுவுமே முடியாதவங்க கோயில்ல விற்கிற தொட்டில வாங்கி அம்மன் கிட்ட வச்சு பூஜை செஞ்சுட்டு கோயில் மரத்துல கட்டி விடலாம்.